Hello friends, welcome to Chef Sri kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் அவலை வச்சு ஒரு சூப்பரான லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலான இந்த அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு ஒரு 1/4 கப் அளவு பாதாம் பருப்பு அது போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து முந்திரியும் அதே மாதிரி 1/4 கப் அளவு போட்டுக்கோங்க. நம்மள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான் இது. அது வறுத்தோடனே நான் பரங்கி விதை கொஞ்சம், வெள்ளரி விதை கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வேர்க்கடலை ஒரு 1/4 கப் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை சேர்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு லட்டு. இப்போ வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் மாற்றி வேறு ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். தோலோடு இருந்தாலும் பரவாயில்ல, தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த லட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். 2 ஸ்பூன் மறுபடியும் அதே கடாயில் நெய் ஊற்றி நான் 1 கப் அளவுக்கு அவல், சிகப்பு அவல், கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா சூடு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த அவல் இருக்கோ அதை நீங்கள் போட்டு செய்யலாம் இந்த லட்டுவை. அப்போ அவல் வறுபட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவு தேங்காய், துருவி வச்ச தேங்காயையும் நல்லா ஈரப்பசை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் லட்டு கெடாமல் இருக்கும். இப்போ நல்லா ஈரப்பசை போய் கொஞ்சம் சிகப்பாக ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவல் அதுலேயே நம்ம செய்ய போகிறோம் ஒரு லட்டு. ரெண்டுமே கிருஷ்ணருக்கு பிடிச்சது, அவலும் லட்டும். இப்போ மிக்சி ஜாரில் அவலை போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதோட நான் ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்பவும் நைஸாக வேண்டியதில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் பரவாயில்ல. மறுபடியும் 2 ஸ்பூன் அளவு நெய் விட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கலவையை போட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அதோட நட்ஸு, வறுத்து வச்ச நட்ஸு, எந்த அளவுக்கு நம்ம வந்து அவல் எடுத்தோமோ அதே அளவு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சர்க்கரை இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை வெல்லம் பொடி பண்ணது எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ஈஸியாக அதோட மிக்ஸ் ஆகிடுங்கிறதுக்காக நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் எடுத்திருந்தால் அவலை பொடி பண்ணதுக்கப்புறம் அதோடையே சேர்த்து அந்த வெல்லத்தையும் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க மிக்சி ஜார்லேயே. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் இதெல்லாம் நான் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை லட்டுவாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். நெய் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு கூட விட்டுட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுவையான சிகப்பு அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாமிக்கு படைச்சிட்டு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.